சென்னையின் நம்பர் ஒன் மட்டன் பிரியாணியை ருசிக்க பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி பாண்டி பஜாரோட புதிய அடையாளம் பசும்பொன் தான். மதுரை உணவை சென்னையிலேயே ரசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
திமுக எதிர்ப்பதுதான் எங்கள் நோக்கம்ங்கிற வரைக்கும் அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு ரஞ்சித் பேசியிருக்காரு. ரஞ்சித்துடைய பேச்சை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்படிப்பட்ட பேச்சுக்கள் வந்து பொறுப்புணர்வுடன் கூடிய பேச்சுக்களாக எனக்கு தெரியல. திரு திருமாவை அவர் வந்து நீங்களாம் வந்து தலித்துன்ற அடையாளத்தினால தான் உங்களுக்கெல்லாம் கிடைச்ச பதவி அப்படின்னாரு.
அம்பேத்கர் கொடுத்த ரிசர்வேஷன் காரணமாக தான் இந்த பதவியில் நீங்க உட்கார்ந்துருக்கீங்க.
இந்த பதவியில் உட்கார்ந்துருக்கீங்கன்னாரு. அதுக்கு மாறாகவும் ஒன்று பேசியிருக்கிறார். ஆகவே திரு திருமாவர்களுக்கெல்லாம் அறிவுரை கூறுகிற அளவுக்கு ரஞ்சித் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. காங்கிரஸ்காரர்களுக்கு சுயமரியாதை திடீர் திடீர் என்று ஞாபகத்துக்கு வரும். அதுவும் வந்து எப்போ வரும்னா தேர்தல் முடிஞ்ச உடனே வரும். இப்போ உள்ளாட்சி தேர்தல் தேதியெல்லாம் அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, சுயமரியாதை தூக்கி காங்கிரஸ்காரன் பரன்ல போட்டுருவான். அறிவாலயமே கதி அப்படின்னு அறிவாலய வாசல்ல சுத்தி சுத்தி வரும் காங்கிரஸ் கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வீடு, ஆர் எஸ் பாரதி வீடு, உதயநிதி வீடு, இவங்க வீட்டுக்கெல்லாம் காங்கிரஸ் கொடியை பார்க்கலாம்.
இப்போது வரைக்கும் திமுக கூட்டணி ரொம்ப இன்டாக்டா இருக்கா சார்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே கூட்டணியா தான் இருக்காங்க. அதே கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கட்டி கூட்டு போயிடுவாரா? உள்ளுக்குள்ள சில இஷ்யூக்கள் இருக்கா சார் கூட்டணிக்குள்ள?
மாற்று வழி என்பது அவர்கள் சிந்திக்க தயாரா இல்லை. ஏன்னா அதிமுக ஒரு பக்கம் பலவீனமா இருக்கு, இன்னொரு பக்கம் விஜய் வரப்போறார். விஜய் வந்த பிறகு ஏதாவது டெவலப்மெண்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க.
டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் விஜய் தான் கீ ஃபேக்டரா?
அப்படி சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்றேன், ஜெயிக்குன்ற அணிக்கு பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அல்லனா ஏற்கனவே போட்ட மாதிரி அங்கங்க போட்டுட்டு இருந்தாங்கன்னா எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத சூழ்நிலை கூட ஏற்படலாம்.
துணை முதல்வர் பதவி என்பது வதந்தி தான் அப்படின்னு வந்து உதயநிதி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. குறிப்பாக இதை வந்து முதல்வர் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அது சம்பந்தமாக திமுகவுக்குள் மாறுபட்ட கருத்துக்கள் நிலவுவதாக நான் கேள்விப்படுகிறேன். தேர்தல் நெருக்கத்தில் கொடுத்தால் அது கடுமையான விமர்சனங்களுக்கு வழிவகுக்கும். அதை முன்னாலேயே செய்து விடுவதுதான் நல்லது என்று சிலர் கூறுவதாக அறிகிறேன். அந்த கருத்து தான் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு THUGLAK RAMESH அவர்கள் உள்ளார். வணக்கம் ரமேஷ் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை காரணமாக இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் ஒரு நடைப்பயணம் ஒன்று வச்சிருந்தாரு. அதுல வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு மிக காட்டமாகவே பேசியிருந்தாரு. குறிப்பாக தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு மிகப்பெரிய இஷ்யூவை அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திருமாவளவன் அவர்களை எங்களுக்கு எதிராக திமுக நிறுத்துகிறது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை அந்த இஷ்யூல பேசியிருக்காரு. குறிப்பாக திமுக எதிர்ப்பதுதான் எங்கள் நோக்கம்ங்கிற வரைக்கும் அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு ரஞ்சித் பேசியிருக்காரு. ரஞ்சித்துடைய பேச்சை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்படிப்பட்ட பேச்சுக்கள் வந்து பொறுப்புணர்வுடன் கூடிய பேச்சுக்களாக எங்களை எனக்கு தெரியல. பதற்றத்தை தணிக்க வேண்டிய அல்லது இளைஞர்களை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் இது. அந்த விசாரணை சரியான திசையில் செல்ல வேண்டும் என்று கூறப்படுகிற எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் அது நியாயமான கருத்து, புரிந்து கொள்ளக்கூடிய கருத்து. அந்த குடும்பத்தினருக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய வகையிலே விசாரணையின் போக்கு அமைய வேண்டும். அந்த மரணத்திற்கு, அந்த படுகொலைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். குற்றவாளிகள் சட்டத்தின் முன் மிக விரைவாக நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுத்தரப்பட வேண்டும் என்பது போன்ற விஷயங்களில் மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் இதில் வந்து உணர்ச்சிகரமான பேச்சுக்கள் என்பது கொஞ்சம் சரியான திசையில் அந்த இளைஞர்களை வழிநடத்த உதவாது.
ஓகே.
திரு ரஞ்சித் அவர்கள் தலித் இளைஞர்கள், அவர் வந்து அதை ஒரு ஆடியன்ஸ் மாதிரி நினைக்கக்கூடாது. அவருடைய படத்திற்கு அது ஒரு முக்கியமான ஆடியன்ஸ், அது வேற விஷயம். அவர் எடுத்த காலாவோ கபாலியோ அந்த மக்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிற படமாக இருந்தாலும் கூட கமர்ஷியலாக அது எவ்வளவு தூரம் சக்ஸஸ் ஆனது என்பதிலே எனக்கு சந்தேகம் இருக்கிறது. சொல்லப்போனால் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு அந்த காலா என்பது ஒரு பெரிய வெற்றி படம் என்று நான் கருதவில்லை. அவருடைய ரேஞ்சுக்கெல்லாம், ரஜினி அவர்களுடைய சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு. ஆகவே திரு அவருக்கு அந்த அந்த இளைஞர்கள் பால் உண்மையான அக்கறை இருக்குமானால் அதற்குரிய திரு திருமாவை அவர் வந்து முதல்ல என்ன சொல்லிட்டாரு, நீங்களாம் வந்து தலித்துன்ற அடையாளத்தினால தான் உங்களுக்கெல்லாம் கிடைச்ச பதவி அப்படின்னாரு.
அம்பேத்கர் கொடுத்த ரிசர்வேஷன் காரணமாக தான் இந்த பதவியில் நீங்க உட்கார்ந்துருக்கீங்க.
இந்த பதவியில் உட்காந்துருக்கீங்கன்னாரு. அதுக்கு மாறாகவும் ஒன்று பேசியிருக்கிறார். ஆகவே திரு திருமாவர்களுக்கெல்லாம் அறிவுரை கூறுகிற அளவுக்கு ரஞ்சித் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. என்ன திருமாவனுடைய அரசியலில் மாறுபட்ட கருத்துக்கள் எனக்கும் உண்டு, அது வேற விஷயம். Thiruma அவர்கள் அண்மையிலே பேசிய ஒரு பேச்சு படு பார்த்தேன் நான். அது பொறுப்புணர்வுடன் கூடிய பேச்சு. அவர் என்ன சொல்றாரு, தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல், பேச்சுக்கு எதிர்பேச்சு என்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து அறிவுடைமை ஆகாது என்று அவர் பேசியிருக்கிறார். இதை வந்து நான் Thiruma அவர்களுடைய ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாற்றம், நல்ல மாற்றம், வரவேற்கக்கூடிய மாற்றம் என்று நான் பார்க்கிறேன். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் மருத்துவர் அவர்கள், ராம்தாஸ் அவர்கள் நீண்ட நாட்களாக அந்த வன்னியர் சமூக இளைஞர்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடாது என்று மதுவை எதிர்த்து குரல் கொடுத்து வருகிறார். அவர்கள் வன்னியருக்கு மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சேர்த்து தான் அவர் பேசி வருகிறார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கடை நிலையிலே பலருடைய வாழ்க்கை இருப்பதற்கு காரணம் இந்த கொடிய மது பழக்கம்தான் என்று அவர் பேசி வருகிறார். ஆக இது போன்ற அக்கறையான விஷயங்களை அவர் முன்னெடுத்தால் நான் வரவேற்பேன் ரஞ்சித். மாறாக ஒரு சாதிய உணர்வுகளை வளர்க்கக்கூடிய வகையில் அவரது பேச்சு அமைந்திருக்கிறதோ என்று நான் கவலையோடு அதை பார்க்கிறேன். அவருடைய திரைப்படத்திற்கு அந்த ஆடியன்ஸ் தேவைப்படலாம். ஆனால் அது எதற்காக பயன்படுத்த வேண்டும்? ஒரு கொலை விவகாரத்திலே கொந்தளிப்பு இருக்கக்கூடிய இடத்திலே போய் அதை விசிறி விடுகிற வகையில் அவர் பேசியது என்பது பொறுப்பான பேச்சு என்று நான் பார்க்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிரான அவருடைய விமர்சனங்கள் பொது பிரச்சனைகளிலே இதற்கு முன் எப்போதாவது வைத்திருக்கிறாரா என்று நான் அவரை பார்த்து கேட்க விரும்புகிறேன். பொதுமக்களை பாதித்திருக்கிற பிரச்சனைகளில் இந்த இயக்குநர்கள், தலித் வாக்குகளை குறிவைத்து பேசுகிற இயக்குநர்கள், இவர்கள் எப்போதாவது பேசியிருக்கிறார்களா? ஆட்சிக்கு எதிராக பொது பிரச்சனைகளில் குரல் கொடுத்திருக்கிறார்களா என்பது என்னுடைய அடிப்படையான கேள்வி. ஆகவே மக்களை பாதிக்கக்கூடிய பல விஷயங்களில் பேசாமல் இப்போது வந்து ஒரு தலித் அரசியலை இவர்கள் முன்னெடுப்பது என்பது ச சுயநலத்திற்காகவா என்ற சந்தேகத்தையும் பொதுத்தளத்தில் எழுப்பும். ஆகவே அந்த கொலை வழக்கு நேர்மையான திசையில் நடைபெற வேண்டும். குற்றவாளிகள், உண்மையான குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது வேறு.
ஓகே.
உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அங்கே அதை போய் ஒரு சினிமா களம் போல நினைப்பது என்பது வேறு.
சமீபத்தில் ரகுபதி அவர்களுடைய பேச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை பேச்சாக மாறி இருக்கு. அதாவது திராவிட மாடலுடைய முன்னோடி ராமர் தான், நானும் வந்து அயோத்திக்கு போவேன், குறிப்பாக ராமர் வழியில திமுக ஆட்சி செய்கிறது அப்படின்னு ஒரு கம்பன் கழக மேடையில வந்து அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசியிருக்காங்க. குறிப்பாக தீக்க போன்ற அதே போல சோசியல் மீடியாலையும் அதை மிக விமர்சனத்துக்குள்ளாக்கி வராங்க. அண்ணாவுடைய லெகசி திராவிட இயக்க பாரம்பரியத்திலிருந்து ரகுபதி அவர்கள் விலகிவிட்டார் அப்படிங்கிற எதிர்கொள்கள்லாம் சோசியல் மீடியால நம்மளால பார்க்க முடியுது. அமைச்சர் ரகுபதி அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் கம்பன் விழாவில் பேசியதற்காக ஏதோ ராமரையும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியையும் ஒப்பிட்டு ஏதாவது சொல்ல வேண்டும் என்று நினைத்து இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அவர் உதிர்த்திருக்கிறார். நான் அதை படித்தவுடன் திரு ரகுபதி அவர்களுக்கு நகைச்சுவை உணர்வு இருக்கிறது என்று தான் நான் பார்த்தேன்.
என்ன சார் சொல்றீங்க?
அந்த அந்த பேச்சு வேற வந்து சீரியஸாக எடுத்துக்கொள்ள முடியாது. திராவிட மாடல் ஆட்சி என்று இவர்கள் சொல்லுகிற இப்போது நடைபெறுகிற திமுக ஆட்சிக்கும் ராமாயண காலத்திற்கும் ராமருக்கும் உதாரண புருஷராக, அவதார புருஷரில் ஒரு உதாரண புருஷர் ராமர், அவதார புருஷன் என்று வாலி காப்பியம் தீட்டியிருக்கிறார். கலைஞர் அவர்களே அதை பாராட்டி இருக்கிறார், அது வேறு விஷயம். ஆனால் உதாரண புருஷராக வாழ்ந்தவர் ராமர். மானுட அவதாரத்தில் ஒரு உதாரண புருஷராக வாழ்ந்தவர். அந்த ராமருக்கும் இவர்கள் நடத்துகிற ஆட்சிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? ஸ்நான பிராப்தி கிடையாது என்று சொல்லலாம் இவர்களுக்கும் அந்த ராமர் ஆட்சிக்கும். ஆகவே அந்த ஆட்சியோடு எந்த வகையிலும் ஒப்பிட முடியாத ஒரு ஆட்சி இந்த ஆட்சி. ஆகவே இதை சொல்லுவது வந்து தீகா போன்றவர்கள் விமர்சிப்பது ஏதோ அநியாயமாக பேசிவிட்டதாக அவர்கள் கருதலாம். அது அவர்களுக்கு கொள்கை சீ கொள்கை சார்ந்த முரண்பாடு.
என்ன ஒரு மாற்றம் இதை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ராமரை பழித்து ராமருடைய படத்தை படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்து ஊர்வலம் நடத்திய ஒரு இயக்கத்தின் வழி வந்தவர்கள் இன்றைக்கு ராமரை கொண்டாடி ராமபக்தியில் நாங்களும் திளைத்திருக்கிறோம் என்று பேசுகிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று இதை பார்க்கலாமே தவிர, ராமர் அல்லது ராமருடைய ஆட்சி, ராமருடைய பண்பு நலன்கள் அவற்றில் எதற்குமே சம்பந்தம் இல்லாதவர்கள் இதை பேசுவது என்பது நகைப்புக்குரியது.
குறிப்பாக கார்த்தி சிதம்பரம் ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேண்டும், அமைச்சரவையில் இடம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சமீபத்தை சொல்லியிருந்தாரு. அதற்கு எதிர்கருத்து சொல்லும் விதமாக ஆர் எஸ் பாரதி அவர்கள் அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து கட்டன் ரைட்டா பேசியிருக்காரு. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு அந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும்?
இதெல்லாம் வந்து காங்கிரஸ்காரர்களுக்கு சுயமரியாதை திடீர் திடீர் என்று ஞாபகத்துக்கு வரும். அதுவும் வந்து எப்போ வரும்னா தேர்தல் முடிஞ்ச உடனே வரும். இப்போ உள்ளாட்சி தேர்தல் தேதியெல்லாம் அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, சுயமரியாதையை தூக்கி காங்கிரஸ்காரன் பரனில் போட்டுருவான். அறிவாலயமே கதி அப்படின்னு அறிவாலய வாசல்ல சுற்றி சுற்றி வரும் காங்கிரஸ் கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் வீடு, ஆர்எஸ் பாரதி வீடு, உதயநிதி வீடு, இவங்க வீட்டுக்கெல்லாம் காங்கிரஸ் கொடியை பார்க்கலாம். ஏன்னா அறிவாலயத்திடம் கட்சியை அடகு வைத்து விட்ட காங்கிரசுக்கு எப்போதாவது சுயமரியாதை வரும். நீங்கள் வந்து எப்படி ஆட்சியில் பங்கு கேட்க முடியும்? திரு ஆர் எஸ் பாரதி கூறியது போல ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஆட்சியை காங்கிரஸ் தயவுல தான் நடந்து கொண்டிருந்தது. அப்போது செல்வி ஜெயலலிதா அவர்கள் மைனாரிட்டி ஆட்சி என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை சொன்னார். அந்த ஆட்சிக்கு மெஜாரிட்டியே கிடையாது. மெஜாரிட்டி இல்லாமல் வெளியிலிருந்து காங்கிரஸ் கட்சி ஆதரவு தந்து ஆட்சி நடத்தி கொண்டிருந்த அந்த ஆட்சியிலேயே இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் ஆட்சியில் பங்கு கிடைக்காதா என்று காத்து கொண்டிருந்த போது, அல்ப ஆசை ஆசையுடன் சுற்றி கொண்டிருந்த போது, டெல்லி மேலிடம் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருங்கள் என்று அறிவுரை கூறி இவர்களை திருப்பி அனுப்பிவிட்டது. இங்கே இருந்து ஒரு கோஷ்டி படையெடுத்து டெல்லிக்கு சென்றது. மறைந்த சுதர்சனம், திரு பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்களுக்கு இது நன்றாக தெரியும். அப்போது அவர்கள் எல்லாம் எம்எல்ஏக்கள், சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் சுதர்சனம். இவர்கள் டெல்லிக்கு போனார்கள். எதற்காக போனார்கள்? ஆட்சியிலே பங்கு கேட்க வேண்டும். அதற்கு முன் கலைஞரை சந்தித்தார்கள், ஆற்காடு வீராசாமியை சந்தித்தார்கள். அப்போ கலைஞர் சொன்னார், நான் கொடுக்க ரெடி, உங்க கட்சி மேலிடத்துல போய் ஒரு நாலு மந்திரி பேர் எழுதி வாங்கிட்டு வாங்க, ஒப்புதல் வாங்கிட்டு வாங்க. கலைஞருக்கு நல்லா தெரியும், நாலு மந்திரிக்கு எழுதுனா நாற்பது எம்எல்ஏவும் அந்த நாலு மந்திரிக்கு போட்டி போடுவான்னு. அதனால் அவர் சொன்ன உடனே இவங்க ரூமில் சண்டை ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு பஞ்சாயத்து டெல்லிக்கு போச்சு.
யார் இந்த நாலு பேருனா?
டெல்லியில் என்ன சொல்லிட்டாங்க, எதுக்கு இப்போ that gentleman old man is running the government peacefully and our relationship is cordial, come and go to home அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. எல்லாம் வீட்டுக்கு போய் படுங்கடான்ட்டு. ஆகவே உங்களுக்கு அப்போதே டெல்லி மேலிடம் அனுமதி தரவில்லை. இப்போ திமுக தயவுல நீங்க ஓட்டிக்கிட்டு இருந்து கார்த்தி சிதம்பரம் நக்கலா சொல்றாரு சாஞ்சிக்கிட்டு, என்னன்னு அவங்க ஆதரவுல தான் நாங்கள் ஜெயிச்சோம்னா எங்க ஆதரவுல தான் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்றாரு. உங்களுக்கு எத்தனை பர்சன்டியா ஓட்டு இருக்கு? கழுத தேஞ்சி கட்டரும்பான மாதிரி காங்கிரஸ் வாக்கு வங்கி எந்த காலத்திலே கீழே வந்துருச்சு.
கார்த்தி சிதம்பரம் கற்பனையில பேசிட்டு இருக்காரு, எங்க தயவுல தான் அவங்க ஜெயிச்சாங்கன்னு. நாங்கள் இருப்பதால் தான். என்ன இருப்பதால் தான்? வெளியே வாங்க, என்ன பண்ண போறாங்க அவங்க? என்ன இது பண்ண போறாங்களா? அவங்கள வாங்க போகாதே போகாதே என் கணவான்னு பிடிச்சிட்டு இருக்க போறாங்களா? கார்த்தி சிதம்பரம் எப்போ பேசுறாரு இதெல்லாம்? தேர்தல் முடிஞ்சு எம்பிஐ ஜெயிச்ச பிறகு. காங்கிரஸ்காரர் கார்த்தி சிதம்பரத்திற்கு அந்த சொரணை முதலிலேயே இருந்திருந்தால் திமுக தயவு வேணாம், நான் வந்து திமுக தயவு இல்லாம தான் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் சொல்லியிருக்க வேண்டித்தானே. முதல்ல தேர்தல் வந்த உடனே சீட்டை உறுதிப்படுத்திக்கிறதுலேருந்து அந்த சிவகங்கை சீட்டு இவருக்கு சீட்டுன்றதை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு முதல்ல அப்பா போன இடமே தேனாம்பேட்டை சித்தரஞ்சன் சாலை தான். தேர்தலுக்கு முன்னாடி அப்பா சித்தரஞ்சன் சாலையில போய் சிஎம் பார்த்த பிறகுதான் சீட்டே கன்ஃபார்ம் ஆச்சு. இதெல்லாம் தெரியாம மக்களுக்கு தெரியாது, இல்லை வாசகர்களுக்கு தெரியாது, படிக்கிறது பேப்பர் படிக்கிறவங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாரு? எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், எங்கள் தயவுல தான் அவங்கள ஜெயிச்சிருக்காங்க, ரொம்ப பேசாதீங்க, அடுத்த தேர்தலில் கழட்டி விட்டுருவாங்க, அப்புறம் அதிமுக கிட்ட துண்டு போடணும், நீங்கள் இங்கே கழட்டி விட்ட பிறகு அங்கே துண்டு போட்டீங்கன்னு வச்சிங்க, அங்கே அஞ்சு சீட்டு தான் ஆரம்பிப்பாங்க, ஏன்னா உங்கள் லட்சணம் அவ்வளோதான்னு. ஒருவேளை எடப்பாடி இப்போ ரொம்ப காஞ்சி போயிருக்கிறதுனால உங்களுக்கு இப்போ இருபது சீட்டு கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆகவே காங்கிரஸ்காரர்கள் அதிகம் பேசுவது அவர்கள் திரும்பி வாங்கி கட்டி கொள்வதற்குத்தான் வழிவகுக்கும்.
Okay sir. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றியை நோக்கி திமுக வந்து பயணப்பட வேண்டும்னு முதல்வர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தலுக்காக ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை ஆரம்பிச்சு மீட்டிங்லாம் போய்கிட்டு இருக்குன்னு ஒரு தகவல். என்ன சார், இன்னும் வருஷங்கள் இருக்கு, அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற பணிகள் குறித்த ஆய்வு, அதுபோல சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராவது. இதுக்கு முன்னாடி உள்ளாட்சி தேர்தல் வரும் என்று நான் நினைக்கிறேன்.
ம்
இது பற்றிய ஆய்வுகளை நடத்துவதற்காக முதலமைச்சர் அவர்கள் குழுவாக தலைமை கழகம் வாயிலாக அறிவிக்காமல் அந்த பணிகளை சிலரிடம் ஒப்படைத்திருப்பதாகத்தான் இதை பார்க்க வேண்டும்.
ம் ஓகே.
ஏனென்றால் அது அதிகாரபூர்வமாக திமுக தலைமை கழக அறிவிப்பாக வரவில்லை எனக்கு தெரிந்து. துணை முதல்வராக வரப்போகிறவர் என்று பார்க்கப்படுகிற திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே இந்த ஆலோசனை நடைபெற்றது என்று செய்திகளை பார்க்கிறோம். திரு கே என் நேரு, திரு ஏவா வேலு, திரு தங்கம் தென்னரசு, அதிலே குழுவிலே ஆச்சரியமான இணைப்பாக நான் பார்ப்பது திரு ஆர் எஸ் பாரதி.
தங்கம் தென்னரசு அவர்கள்.
ஏனென்றால் வரிசையாக ஏதாவது வம்பை இழுத்து விடுகிற ஒருவருக்கு ஓரங்கட்டப்படுவார் என்று சில பேர் நினைத்த நேரத்தில் அவரை போய் அந்த குழுவில் போட்டுக்கிறார். இந்த குழுவில் போட்டதுனால அவர் இன்னும் கொஞ்சம் தெம்பா இன்னும் அடுத்து ஏதாவது உளருவார், நிச்சயமாக உளருவார், நம்ம எதிர்பார்க்கலாம் அவளோட. ஆகவே அவரை அந்த குழுவில் இணைத்திருக்கிறார்கள். அவர் என்ன அரிய ஆலோசனை சொல்ல போறாருன்னு தெரியல. அதில் ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லது கொஞ்சம் விவரம் தெரிந்தவர்கள் என்று சொன்னால் மற்றவர்களை சொல்லலாம். இந்த நிலையில் அந்த குழு போடப்பட்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் கூட்டணி அதுதான் முக்கியம். திமுக அந்த கூட்டணியை காப்பாற்றிக் கொள்வதில்தான் அதனுடைய வெற்றி அல்லது அதனுடைய வலிமை என்பது இருக்கிறது. இந்த குழுலாம் ஒன்றும் சாதிக்க முடியாது.
ஓகே சார்.
ஆட்சி மேலே பாசிட்டிவ் அம்சங்களும் இருக்குது, ஆட்சி மேலே நெகட்டிவ் அம்சங்களும் இருக்குது. திமுக ஆட்சி மேலே பாசிட்டிவாகவும் சில விஷயங்களை சொல்லலாம், நெகட்டிவாகவும் பல விஷயங்களை சொல்லலாம். ஆகவே இந்த குழு ஒன்றும் இது பண்ண முடியாது, டேமேஜை சரி பண்ண முடியாது.
ஓகே.
இருக்கிற விஷயங்கள் மேலும் டேமேஜ் ஆகாமல் யார் யாரெல்லாம் எங்கெங்கே கெட்ட பேர் எடுத்திருக்காங்களோ அவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி ஒதுக்கிறதுக்கு ஒரு பணி, யாரை போட்டால் சரியாக இருக்குன்றதெல்லாம் அதுக்கு பிறகு வர வேண்டிய விஷயங்கள்.
ஓகே
இப்போ ஆட்சிக்கு கெட்ட பேராக இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி களைவது என்பது ஒரு பணி பண்ணலாம். இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு அந்த குழு பயன்படலாம். அடிப்படையான விஷயம் கூட்டணி. அந்த கூட்டணி வலிமையாக இருந்தால் திமுகவுக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே சார், உங்களுடைய பார்வையின்படி இப்போது வரைக்கும் திமுக கூட்டணி ரொம்ப இன்டாக்டா இருக்கா சார்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே கூட்டணியாக தான் இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன சின்ன இஷ்யூவின் போது சின்ன சின்ன சலசலப்புகள் கூட்டணிக்குள்ள இருந்து வருது. அதே கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கட்டி கூட்டு போயிடுவாரா? உள்ளுக்குள்ள சில இஷ்யூக்கள் இருக்கா சார் கூட்டணிக்குள்ள?
நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்கின்றன. அரசு ஊழியர்கள், அது போக்குவரத்து கூடிய ஊழியர்கள் சம்பந்தமான சில கோரிக்கைகள், அதே போல் சில தொழில் தாவாக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கம்யூனிஸ்டுகளுக்கு அதிருப்தி இருக்குது. அதே போல் தலித்துகள் சம்பந்தமான சில பிரச்சனைகள், முக்கியமான பிரச்சனைகள், வேங்கைவயல் உள்ளிட்ட சில பிரச்சனைகள், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை மாதிரியான சில விஷயங்கள், வெவ்வேறு பிரச்சனைகள். இதில் திருமாவளவன் அவர்களுக்கு மனக்குறை, அதிருப்தியெல்லாம் இருக்குது.
ஓகே.
காங்கிரஸ் கட்சிக்கு இந்த ஆட்சி தங்களை மதிப்பதில்லை, ஆட்சியாளர்கள் மந்திரிகள் தங்களை மதிப்பதில்லை, அவங்க மட்டும் நல்லா சௌகரியமாக சௌக்கியமாக இருக்காங்க, அவங்க மட்டும் நல்லா சில்லறை பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
அதுக்கு ஆளுங்கட்சியினர் மட்டும் நல்லா சம்பாதிக்கிற வேலையை பார்க்குறாங்க. காங்கிரஸ்காரங்களுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு கான்ட்ராக்ட் ரெண்டு கை கா கண்ணில் காட்ட மாட்டேன்றாங்க. அது கவர்மெண்ட் விஷயத்தில் தொடங்கி கார்பரேஷன் வரைக்கும் நம்ம கண்ட சில்லறையை பார்க்க முடியலன்ற வருத்தம் காங்கிரஸுக்கு இருக்குது.
ஓகே ஓகே
இப்படி வருத்தங்கள் வேறு கட்சிகளுக்கு இருந்தாலும் மாற்று வழி என்பது அவர்கள் சிந்திக்க தயாராக இல்லை. ஏன்னா அதிமுக ஒரு பக்கம் பலவீனமாக இருக்குது, இன்னொரு பக்கம் விஜய் வரப்போகிறார். விஜய் வந்த பிறகு ஏதாவது டெவலப்மெண்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க. இங்கேருந்து ஒன்று ரெண்டு பேர் அப்படியே பார்வையெல்லாம் அப்போ தான் திருப்புவாங்க.
ஓகே
அந்த நேரத்தில் அவர்களை தக்க வைக்கக்கூடிய வேலையை திமுக வெற்றிகரமாக பார்க்குமானால் திமுகவுக்கு அரசியல் ரீதியாக பெரிய நெருக்கடி வரும் என்று நான் நினைக்கவில்லை.
ஓகே ஓகே சார், குறிப்பாக ஏடிஎம்கே பற்றி நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க லாஸ்ட் இன்டர்வியூல வந்து ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடியை போய் பார்த்தாங்க. அது இப்போ டெவலப்மெண்ட் எதுவும் இருக்கா சார்? என்ன மைண்ட் செட்ல சார் எடப்பாடி இருக்காரு? குறிப்பாக இந்த ஆறு அமைச்சர்கள் என்ன மைண்ட் செட்ல இப்போதைக்கு இருக்காங்க? அதே மைண்ட் செட்ல இருக்காங்களா?
ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்தித்ததை பற்றி கேட்கிறீர்கள். அவர்கள் போய் வலியுறுத்தினார்கள். திரு ஓ பன்னீர்செல்வம், திருமதி சசிகலா ஆகியோரெல்லாம் இணைத்து கொண்டு செயல்படுவது தென் மாவட்டங்களில் அதிமுக வலுப்பெற உதவும் என்பதை அவர்கள் வலியுறுத்தினார்கள்.
ம்
ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றும் பெரிய பின்னடைவு ஏற்படவில்லை, இவர்களை சேர்த்தால் புதிய பிரச்சனைகள் வரும் என்ற கருத்தை தெரிவித்ததாக நான் அறிகிறேன்.
ஓகே.
அதை வந்து இவர்கள் அந்த கருத்தில் வந்து இவர்களுக்கு மாறுபட்ட கருத்து உண்டு.
ம் ம் ம்
சேர்த்தால்தான் நல்லது என்று இவர்கள் நினைப்பதாகத்தான் நான் அறிகிறேன். ஆனால் அது தொடர்பாக அவர்கள் எந்த தொடர் முயற்சியும் எடுத்ததாக தெரியவில்லை. தென் மாவட்டங்களைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் சிலர் தனிப்பட்ட முறையில் என்னிடத்திலே பேசும்போது அவர்கள் இணைந்தால்தான், மீண்டும் இணைத்துக் கொள்ளப்பட்டால்தான் ஓட்டு சிதறல் ஏற்படாது.
ஓகே.
அதே போல முக்குலத்தோர் மத்தியில் ஒரு கணிசமானவர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி, அதாவது திருமதி சசிகலா அவர்கள் ஒதுக்கப்படுவது, திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அலட்சியப்படுத்தப்படுவது ஆகியவை குறித்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி நீங்கும் என்ற கருத்து ஒரு சாராரிடையே இருக்கிறது.
ம் ஓகே ம்
ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி தயக்கம் காட்டுகிறார். அந்த நிலை நீடிக்கிறது. இதுதான் இப்போதைய நிலவரம். திரு Edappadi Palaniswami இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் அவகாசம் இருக்கிறது, அதற்குள் திமுக ஆட்சி மீது அதிருப்தி இருக்கும், அப்போது நிலைமை மாறும் என்று நம்புகிறார்.
Okay ஓகே.
அது வந்து ஒரு நம்பிக்கை தான். அதற்கு வந்து அந்த நம்பிக்கைக்கு வலுவான அடிப்படை இருப்பதாக நான் நினைக்கவில்லை.
ம் ம்
ஆட்சி மீது அதிருப்தி இருக்கலாம், உங்ககிட்ட வலுவான கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். கூட்டணி வலிமையாக இல்லாமல் எத்தனை அதிருப்தி இருந்தாலும் அதிமுகவால் ஜெயிக்க முடியாது.
ம் okay sir.
கூட்டணியை வலிமையாக உருவாக்கினால் அதிமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும்.
Okay sir.
பழைய கூட்டணி தான், தேமுதிக தான், புரட்சி பாரதம் தான் என்றால் அதிமுகவுக்கு பிரகாசமான எதிர்காலம் என்பது இல்லை.
Okay ஓகே சார். பலமான கூட்டணியை உருவாக்கக்கூடிய நிலைமை அதிமுகவுக்கு உருவாகுமா சார்? வாய்ப்பு இருக்கா?
அது உருவாகுமா என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு தான் தெரியும். திரு விஜய் அவர்கள் இயக்கத்தை தொடங்கி தீவிரமாக முன்னெடுப்புகள் எடுத்த பிறகு அவர் பக்கம் யார் போகிறார்கள், அவர் வலிமை பெறுகிறாரா என்பதை பொறுத்து தான் இருக்கிறது.
ஓகே. ம்
திமுக கூட்டணியில் அந்த சமயத்தில் மேலும் சலசலப்புகள் அதிகரிக்குமா?
ஓகே
அப்படி ஒரு சலசலப்பு ஏற்பட்டால் அதிமுக பக்கம் அந்த கட்சிகள் பார்வையை திருப்புமா, அல்லது வெற்றி கழகத்தின் பக்கம் பார்வையை திருப்புமா?
ஓகே.
உங்களுக்கு முதலில் சீமான் விஜயோடு சேருவாரா? சீமான் அதிமுகவோடு சேரப்போவதில்லை என்று சொல்லிவிட்டார்,
ஆனா கட்சிக்காரங்க வந்து நாம் வந்து நாம் தமிழரோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை எடப்பாடி அவர்கள்கிட்ட வைத்ததாக ஒரு தகவல் இருக்கே சார்.
வைத்திருக்கிறார். அவருக்கும் அந்த விருப்பம் இருக்கிறது. சீமானுக்கு அந்த விருப்பம் இருக்க வேண்டும்.
ம்
சீமான் அதிமுகவோடு சேர்ந்தால் சில தொகுதிகளில் வெல்லலாம், அதில் மாறுபட்ட கருத்தே இல்லை. ஆனால் அதோடு சீமான் பத்தோடு இது ஒன்று பதினொன்றாகத்தான் முடிந்து விடுவார். எப்படி தேமுதிக அதிமுகவோடு ஐக்கியமான பிறகு, அதன் பிறகு திரு விஜயகாந்தினுடைய உடல்நிலை தேய்ந்த பிறகு வளர்ச்சியை காண முடியவில்லையோ, அதே மாதிரி தேக்க நிலை ஏற்பட்டுவிடும் சீமான் கட்சிக்கு.
அந்த தவறை சீமான் செய்ய மாட்டாரா?
அதுதான் தெரியல. சேர்ந்து சில தொகுதிகள் பத்து எம்எல்ஏ சீட்டோ ஏழு எம்எல்ஏ சீட்டோ ஜெயிப்பது முக்கியமா? சேர்ந்து ஏழு எம்எல்ஏ சீட்டோ எட்டு எம்எல்ஏ சீட்டோ ஜெயிச்சிடலாம், தேக்க நிலை ஏற்பட்டுவிடும், கட்சி அதோடு தேங்கிவிடும். அதன் பிறகு போய் திமுக ஊழல் அதிமுக ஊழல்லாம் பேச முடியாது. அத்தோடு நின்றுட வேண்டியதுதான். அண்ணன் எடப்பாடியார் வாழ்கன்னு நின்றுட வேண்டியதுதான். இல்லை அடுத்த தேர்தலில் தளபதி உதயநிதி வாழ்கன்னு சொல்லி சீமான் அங்கே தான் போனோம். பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் எந்த நிலைமை ஏற்பட்டதோ அந்த நிலைமை தான் ஏற்படும். ஆகவே அதிமுக பக்கம் என்ன நிலைமை ஏற்படுதுன்னு பார்க்கணும்.
ஓகே.
பிஜேபி பக்கத்திலிருந்து பாமக வருவதாக இருந்தால் கூட அதிகமான இடங்களை அதிமுகவிடம் எதிர்பார்க்கும்.
ம்
ஆகவே வெற்றி கழகம் இறங்கிய பிறகுதான் திமுக கூட்டணியில சலசலப்பு உருவாகுதா, அரசியல் அரங்கில் என்ன மாதிரியான டைமென்ஷன்ஸ் ஏற்படுது என்பது கணிக்க முடியும்.
ஓகே okay sir.
அதுவரை அதிமுக பலவீனமாக பார்க்கப்படும். அந்த பலவீனமான நிலை இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் இந்த ஆலோசனை ஆர்ப்பாட்டம் என்றெல்லாம் ஒரு சீன் போட்டு கொண்டிருக்கிறார்.
Twenty six எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் விஜய் தான் கீ ஃபேக்டரா?
அப்படி சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே எட்டு பர்சன்ட் சீமான் வாங்கிட்டாரு.
இப்போ பத்து பர்சன்ட் நினைக்கிறேன். அது விஜய் இறங்கும்போது அவரும் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் குறைஞ்சது எட்டு பர்சன்ட் வாங்குவார். சீமான் எட்டுன்னா அவரும் ஒரு எட்டு இருக்கும். ஆகவே இதெல்லாம் வந்து யாருடைய ஓட்டு சேதாரம் ஏற்படுகிறது என்று பார்க்க வேண்டும் அல்லவா?
பதினாறு.
அதிமுக சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது.
ம் ம்
அதிமுக ஏற்பட்ட சேதாரம் தான் பிஜேபியினுடைய வாக்கு உயர்த்தி இருக்கிறது. இவர் தான் நினைக்கிறார் அதிமுக ஏற்பட்ட சேதாரம் பிஜேபிக்கு பார்லிமெண்ட்ல ஹெல்ப் பண்ணிச்சு, அசம்பிளிக்கு மறுபடியும் நம்மகிட்ட வந்துடும் எடப்பாடி நினைக்கிறார். கூட்டணி இருந்தால் தான் வரும். ஜெயிக்குன்ற அணிக்கு பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அல்லனா ஏற்கனவே போட்ட மாதிரி அங்கங்கே போட்டுட்டு இருந்தாங்கன்னா எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஆகவே விஜய் தொடங்கும் போது திமுகவுக்கு தான் பாதிக்க ஏற்படும் சொல்ல முடியாது. திமுக கூட்டணியில் ஏற்கிற ஒன்று ரெண்டு கட்சிகளுக்கு ஏற்படுற மாதிரி திருமாவளவன் சேர்ந்தவங்க சில பேர் விஜய்க்கு போடலாம், பாமகவை சேர்ந்தவங்க கொஞ்சம் பேர் போடலாம், ஏடிஎம்கே சேர்ந்தவங்க கொஞ்சம் பேர் போடலாம். ஆகவே ஓட்டு சிதறல் என்பது எல்லா பக்கத்திலும் ஏற்படும் பாதிப்பு.
ஓ ஓகே சார். துணை முதல்வர் பதவி என்பது வதந்தி தான் அப்படின்னு வந்து உதயநிதி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. குறிப்பாக இதை வந்து முதல்வர் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அது சம்பந்தமாக திமுகவுக்குள் மாறுபட்ட கருத்துக்கள் நிலவுவதாக நான் கேள்விப்படுகிறேன். இப்போது கொடுப்பதா என்ன என்று. ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் கொடுத்தால் அது கடுமையான விமர்சனங்களுக்கு வழிவகுக்கும். அதை முன்னாலேயே செய்து விடுவதுதான் நல்லது என்று சிலர் கூறுவதாக அறிகிறேன். அந்த கருத்து தான் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. விமர்சனம் வரலாம், முன்னாடியே செய்து விடுவதுதான் நல்லது. தேர்தல் நெருக்கத்தில் செய்தால் அந்த விமர்சனங்கள் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும். இப்போதே செய்தால் விமர்சனங்கள் எழுந்தாலும் அது விரைவில் ஓய்ந்துவிடும்.
ஓகே சார். மின் கட்டண உயர்வு மறுபடியும் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை திமுக அரசாங்கம் உயர்த்தி இருக்காங்க. இது பல இஷ்யூ வந்து ஏற்படுத்தி இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
நிச்சயமாக இது மக்களிடையே கோபத்தை ஏற்படுத்தும். சொத்து வரி உயர்வு கோபத்தை ஏற்படுத்தியது.
ம்
அது ஓரளவு அதிருப்தி இருந்தாலும் கூட கூட்டணியின் வலிமை காரணமாக திமுக வெற்றி பெற்றது.
ஓகே
மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு எல்லாம் உள்ளாட்சி தேர்தலின் போது மாநகராட்சி பகுதிகளில் திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ஓகே சார். குறிப்பாக இந்த நீட் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் மிக கடுமையான அப்சர்வேஷனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க இந்த நீட் மோசடி பற்றி?
நீட் தேர்வில் நடந்த முறைகேடுகள் என்பது நிச்சயமாக அதிர்ச்சி அளிக்கக்கூடியவைதான்.
ம் ம்
அதற்காக அந்த தேர்வே கூடாது, அந்த தேர்வு முறையை ரத்து செய்யப்படும் என்று உச்சநீதிமன்றம் கூறும் என்று நான் நம்பவில்லை.
ஓகே
உச்சநீதிமன்ற வலியுறுத்தலுக்கு பிறகுதான் இந்த நீட் தேர்வு தொடங்கியது. ஆனால் இப்போது எழுகிற கூச்சல்கள், அதற்கு எதிர்ப்பு குரல்கள் இவையெல்லாம் ஓங்கி ஒலிப்பது நீதிமன்றத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்று நான் அறி நான் நினைக்கிறேன்.
ம்
தனியார் மருத்துவக் கல்லூரி லாபி பெரிய அளவிலே பொலிட்டிக்கல் ஒர்க் அவுட் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. தனியார் மருத்துவக் கல்லூரிகள் லாபம் அடைகிற வகையில் பழைய முறை வருமானால் அது நிச்சயமாக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே
மிக கடுமையான சீர்திருத்தங்களுடன் தேர்வு முறை அமைவதுதான் நல்லது என்று என்னுடைய பார்வை.
ஓகே சார். சமீபத்தில் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருந்தாரு. சில சமயங்களில் அரசியலில் தொடர வேண்டுமா என்கின்ற சிந்தனை எனக்கு வந்துள்ளது அப்படிலாம் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி பேசியிருக்கிற மாதிரி தெரியுது. என்ன சார் இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, என்ன சார்?
அவருடைய அந்த பேச்சை நான் பார்த்தேன். அதில் ஒரு வரி அல்லது ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு இந்த முடிவுக்கு நாம் வர முடியாது.
ஓகே.
அவர் தனக்காக வேலை செய்த தன்னார்வலர்கள் மத்தியில் நன்றி தெரிவிக்கிற வகையில் ஒரு நீண்ட உரை நிகழ்த்தியிருக்கிறார்.
ஆமா.
அதில் அரசியல் ஈடுபட விரும்புகிறவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பழைய விஷயங்கள் பல விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். மோட்டிவேஷன் ஸ்பீச் என்றும் கூட அதை எடுத்துக்கொள்ளலாம் ஒரு வகையில்.
Okay okay
ஆகவே அது வந்து ஒரு சுய பரிசோதனை அல்லது அரசியலில் ஈடுபட விரும்புகிறவர்கள் என்ன மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் அல்லது நெளிவு சுழிவுகள் இவற்றுக்கெல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்கிற விஷயங்களை பேசியிருக்கிறார்.
okay
தன்னை பற்றியும் அவர் அதில் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் வந்து மனதில் பட்டதை, தன் மனதில் பட்ட கருத்துக்களை வெளிப்படையாக பல நேரங்களில் பேசக்கூடியவர். அதிலே ஒன்றாகத்தான் நான் இந்த பேச்சை பார்க்கிறேன்.
ஓகே
அவர் காம்ப்ரமைஸுக்கு தயாராக இல்லாத ஒரு பாலிட்டிஷியன். அதுதான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு அடிப்படையான காரணம்.
ம்
அவருக்கு வந்து காம்ப்ரமைஸோடு அரசியலில் இயங்குவது என்பது அவரால் இயலாதது என்று அவர் கருதுகிறார். அது அதை வந்து இதுவரை அவர் தாக்குப்பிடித்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் தான் அவர் செயல்பட்டு வந்திருக்கிறார். அதை அவர் தொடர முடியுமா என்கிறது சந்தேகமாக இருக்கலாம். ஆனால் அதை அவர் தொடர முடிவதுதான் அவருடைய பயணத்திற்கு, அதாவது அவருடைய போக்கிற்கு, அவருடைய செயல்பாட்டு முறைக்கு வலிமை சேர்க்கும்.
ஓகே ஓகே
அதற்கு பாஜக மேலிடம் இடம் தருமா என்று நாம் பார்க்க வேண்டும். இடம் தந்தால்தான் அவருடைய பாணியில் அவர் செயல்பட முடியும்.
மேல் படிப்புக்காக அண்ணாமலை அவர்கள் லண்டன் போவதாக ஒரு தகவல் இருந்துச்சு. அது என்ன சார் உறுதி ஆயிடுச்சா? எப்போ சார் போக போறாரு?
அநேகமாக அவர் லண்டன் செல்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி மேலிடம் அனுமதி அளிக்கும், அளி அளிக்கிற வகையில்தான் அவர் பேசிவிட்டு வந்திருக்கிறார்.
ஓகே
அதாவது அளிக்கிற வகையில் தான் தன்னுடைய விருப்பத்தை மிக அழுத்தமாக எடுத்து கூறிவிட்டு வந்திருக்கிறார்.
ஓகே
அவர் போவது கிட்டத்தட்ட உறுதி என்பதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்.
ஓகே சார், இந்த நாலு கோடி விஷயம் மிகப்பெரிய ஒரு செய்தி ஆயிருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் சிபிசிஐடி ஆஃபீஸ்க்கே போய் அந்த விசாரணைக்கெல்லாம் ஆஜராகிட்டு வந்திருக்காரு. என்ன சார் மறுபடியும் அது பூத?
ஹைப்போதட்டிக்கலாக இதை நான் எதுவும் பேச விரும்பவில்லை. தேர்தல் சமயத்தில் பிடிபட்ட பணம் அது வந்து வருமான வரித்துறையும் சரி, சிபிசிஐடியும் சரி வெவ்வேறு கோணங்களிலே விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது.
ஓகே
அந்த விசாரணையில் முழு உண்மை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
ஓகே.
அது அரசியல் ரீதியாக வன்மையாக பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. பல பேருடைய பணம் பிடிபடவில்லை. பிடிபடாதவர்களும் சேர்ந்து பேசுவதுதான் வியப்பளிக்கிறது.
சமீபத்தில் மூத்த அரசியல் தலைவர் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐயா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. பாமகவை மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க, தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாடு மக்களுக்காகவும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம நம்ப நம்ம நம்மளை வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. விக்ரவாண்டி ரிசல்ட்ஸுக்கு பிறகு எப்படி சார் பாக்குறீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை?
விக்கிரவாண்டி தேர்தலை வைத்து அந்த முடிவுக்கு வந்துவிட முடியாது. விக்கிரவாண்டி தேர்தலில் பணம் விளையாடிய மற்றொரு தேர்தல்.
ம் ம்
பாட்டாளி மக்கள் கட்சி பல பிரச்சனைகளில் பொதுமக்கள் நலன் கருதி முன்னெடுத்து செல்லுகிறது.
ம்
ஆனால் அதற்குரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று டாக்டர் ராமதாஸ் கூறுவது ஒரு புறம் இருந்தாலும், பாட்டாளி மக்கள் கட்சி அடிக்கடி அரசியல் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டதும் ஒரு காரணம் என்பதை அவர் உணர வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்தபோது எப்படி செயல்பட்டது, அதிமுக ஆட்சியில் இருந்தபோது எப்படி செயல்பட்டது, கூட்டணிகள் மாறி மாறி அந்த கட்சி அமைத்து கொண்டது, இவையெல்லாம் கூட நம்பகத்தன்மை இழப்பு இழப்பதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம்.
ஓகே ஓகே
ஆனால் பல முக்கியமான பிரச்சனைகள், பொது பிரச்சனைகள், அது மதுவாகட்டும், கலாச்சார சீரழிவாகட்டும், அவற்றிலெல்லாம் தொடர்ந்து சமூக அக்கறையோடு அவர் குரல் கொடுத்து வந்திருக்கிறார் என்பதை மறுக்க முடியாது.
ம்
ஆனால் ஒரு அரசியல் கட்சிக்கு அதை இப்போது இருக்கிற நிலையிலிருந்து இரு மடங்கு மூன்று மடங்கு வளர்ச்சியெல்லாம் விரைவில் கிட்டிவிடும் என்று நான் கருதவில்லை.
ஓ
அதுவும் முக்கியமாக இரண்டு திராவிட இயக்கங்கள் வலுவாக காலூன்றியுள்ள ஒரு பகுதியில் ஒரு வட்டாரத்திலே மட்டும் ஒரு மண்டலத்திலே மட்டும் செல்வாக்கான ஒரு கட்சி மாநிலம் தழுவிய வளர்ச்சி அவ்வளவு சுலபத்தில் பெறுவது என்பது எளிதல்ல.
ம் ம் செல்வாக்கு. தமிழ்நாடு அரசியல் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ரமேஷ் சார்.
வாய்ப்புக்கு நன்றி.